அக்கா, கேஸ் வந்து இருக்கா?
சரி ஓகேப்பா, வச்சிருப்பா. நான் காசு வந்தா கூகுள் பேல போட்டுறேன் உனக்கு.
அக்கா, அதே காசு போட்டுற போறீங்க. 50 ரூபா கேஸ் ஏத்திருக்காங்க இன்னில இருந்து, நேத்துல இருந்து.
என்னது, 50 ரூபாய் ஏத்திக்கிறாங்களா? ஏழை எளிய மக்கள் நாங்க பட்ஜெட் போட்டு தான்ப்பா நாங்க வாழுறோம். ஏற்கனவே மானியம் தரேன்னு சொல்லிட்டு அந்த மானியமா ஒழுங்கா போடுறது கிடையாது. ஏழை எளிய மக்களை ஏமாத்துறதே மத்திய அரசோட வேலையா போச்சுப்பா. ஏழை எளிய மக்கள் நாங்க எப்படிதான்ப்பா வாழ்வோம்?
அக்கா, என்ன கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? அவங்க ஏத்துறாங்க. ஏழை எளிய மக்கள் கஷ்டப்படுறது எங்களுக்கும் தெரியுது. உங்களை மாதிரி தினையும் உங்ககிட்ட நாங்கள் ஏதோ ஒரு 50 20 ஏதோ கேட்டு வாங்குறோம். அதான் எங்களுக்கு தெரியும். எங்க சம்பளமும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கா. நாங்கள் வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது மாதிரி கேஸ் ஏத்துறா இந்த மக்கள்லாம் எப்படி வாழ்வாங்க? இந்த மக்கள்லாம் எல்லாம் சேர்ந்து ஒன்று நின்று போராடணும். இல்லை இல்லை, இந்த காணொலி சிரிப்பதற்கல்ல, சிந்திப்பதற்கு. ஏனென்றால் இந்த மாதிரியான விலைவாசி உயர்வுகள் வரும்போதெல்லாம் நம்ம கடந்து கடந்து போயிடுறோம். ஆனால் நம்ம மேலே ஏகப்பட்ட பொருளாதார சிக்கலும் பொருளாதார சூழலும் நம்ம தலைமையில விடியுது. இதனால நம்ம மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் இதே பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டில் பெட்ரோல் விலை ஏற்றுனாங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வாகனங்களும் சாலையில விட்டு ஒரு நாள் முழுவதும் அங்கே ஸ்ட்ரைக் பண்ணாங்க. உடனே அந்த அரசாங்கம் உடனே அந்த பெட்ரோலை கம்மி பண்ணிச்சு. அந்த போராட்ட குணம் நம்ம நாட்டிலே வந்து இந்த சிலிண்டர் விலை ஏறுவதற்கான ஒரு பதிலடியாக மக்கள் அனைவரும் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பதிலடியை காட்டணும் அந்த அரசாங்கத்துக்கு. பெரும் பெரும் முதலாளிகளுக்கு இந்த அரசாங்கம் ஆதரவாக வரி கடனில் 25 லட்சம் கோடி வாரா கடனில் தள்ளுபடி பண்ணக்கூடிய அரசாங்கம் ஏழை எளிய மக்களுடைய கேஸ்ல 50 ரூபா 100 ரூபாய் ஏற்றி அவங்களுடைய வாழ்வாதாரத்துல ரொம்ப பின்னுக்கு தள்ளக்கூடிய சூழலா இருக்கு. இதை மக்கள்லாம் சிந்திச்சு கட்டாயமாக இந்த கேஸுக்கு எதிரொலியை நம்ம ஒரு போராட்டத்தை கட்டாயமாக வடிவமைச்சே ஆக வேண்டும். சிலிண்டர் உயர்வை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த உயர்வை மத்திய அரசு வாபஸ் வாங்கணும்.